Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். 2012 Nirbhaya murder case, gang rape case, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்திய அளவில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட கேஸும் கூட. அதில் வந்து குற்றவாளி, அதாவது இந்த அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, மிக கொடூரமாக நடந்துக்கிட்ட ஒரு குற்றவாளி கிட்ட வந்து நீ ஏன் அந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், நைட்டில் வந்து ஒரு பொண்ணு எப்படி வெளியே வரலாம், இது நைட்டில் ஏன் ஒரு பொண்ணு எப்படி வரலாம், அடக்கொடுக்கமாக இருக்க வேணாமா, அது வெளியே வந்தது, அதுக்காக நான் வந்து பாடம் கற்றுக் கொடுத்தேன், இது பாடம் கற்றுக் கொடுத்தேன்ட்டு எந்த ஒரு அசூயையோ ஒரு பயமோ ஒரு எந்த ஒரு விஷயமே இல்லாமல், அதாவது எந்த ஒரு எத்திக்கல் திங்ஸே இல்லாமல் ஒருத்தன் வந்து ரியாக்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவன் ரியாக்ட் பண்ணால் அதை டாக்குமெண்ட்ரியும் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கேஸ் 2006 நடக்குது. அது வந்து என்னென்னா நொய்டா சீரியல் மர்டர்ஸ். இதை பற்றி ஒரு படம், இந்த உண்மை சம்பவங்களை மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்கு. அதுக்கு பேர் வந்து sector 36. ஸோ இந்த sector 36 படம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Sector 36 2006 நொய்டாவில் செக்டர் 36ன்ற ஒரு பிளேஸில் நடந்த உண்மை சம்பவங்களுடைய அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம். அதாவது படத்தில் வந்து 24 பேரை காமிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே 15லேருந்து 16 பேருக்குள்ளே காணாமல் போயிருந்தாங்க. அதை எல்லாமே செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா குற்றவாளியெல்லாம் கண்டுபிடிச்சி பண்ணாங்க. அந்த கேஸை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை எடுத்துருக்கிறாங்க. ரைட், sector 36 இந்த படத்துடைய கதை என்ன? பல்லு வலியும் தலை வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனக்கு வந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஆக ஒருத்தவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி சாதிச்சான் அப்படின்றது ஒன்லைனு. படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vikrant Massey 12th fail, அவர் தான் வந்து பிரேம் சிங். அவர் வந்து ஒரு பணக்காரர் வீட்டில் வேலை செய்கிறார். வேலை செய்யும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நிறைய குழந்தைங்களை வந்து டமால் டமால்னு தூக்கின்னு போயிடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, இதனால் பாதிக்கப்பட்ட ஒரு போலீஸ்காரன் அதில் வந்து தீர்வு கண்டானா இல்லையா அப்படின்றது அந்த படத்துடைய கதை. ஓகே, vikrant massey என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸுங்க. அதாவது குரோர்பதி நிகழ்ச்சி போக போது நான் போகணும், சீக்கிரமாக கேள்வியை கேளு அப்படின்னுட்டு அந்த அந்த இன்ட்ராகேஷன் இருக்குல்ல, அந்த இன்ட்ராகேஷன் அது போதும் வந்து vikrant massey வந்து ஒரு சிறந்த நடிகன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. 12th ஃபெயிலே வந்து அவர் வந்து அதை நிரூபிச்சிருந்தார். இந்த படம் வந்து அதான் ஒரு கலைஞன் வந்து அதாவது ஒரு கலைஞன் வந்து தண்ணிக்கு சமமாக சொல்லுவாங்க, அவன் எந்த பாத்திரத்தில் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி மாறிணுன்ட்டு. 12th ஃபெயிலில் பாவப்பட்ட பையனாயவன் அப்படின்ற மாதிரியான லுக்கை வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணுறான்றது இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதே நேரத்தில் போலீஸ் ஆஃபீஸராக வந்து Deepak Dobriyal அவரும் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். முக்கியமாக அந்த ராவண வேஷம் போட்டுக்கிட்டு ஓடுற அந்த சீன் இருக்குல்ல, அந்த திரத்துற அந்த சீன் இருக்குல்ல, சரியாக பண்ணியிருந்தார், ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். அதே மாதிரி ஆகாஷ் குரானா அவர் தான் வந்து பிரேமுடைய பாஸு. படம் அதிகமான செல்வாக்கெலாம் இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது அதுதான். அது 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 கூட இருக்கிறவங்களாம் வந்து அந்த தைரியத்தை அது கொடுக்குன்றதை அந்த இன்ட்ராகேஷனில் சொல்லுவான். இப்போ என்ன அதை பண்ணேன், இதை செஞ்சேன், ஏன்பா அதை செஞ்சேன், பாடம் கற்றுக் கொடுத்தேன். இந்த நிர்பயா கேஸ் நான் எதுக்கு எடுத்து வந்தேன்னா, இதில் வந்து ஏன்டா அந்த பொண்ணை கொலை பண்ணேன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து சொல்கிற பதில் என்னென்னா, நான் பாடம் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இதை வந்து இந்த வட இந்திய சகிகள் இந்த குரூப்புக்கெல்லாம் வந்து இது இன்னும் மைண்டில் பதிவு வச்சிட்டானுங்க போல இருக்கு. ஓகேவா? ஸோ அது ஒரு விஷயம் இது, அதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து டிசிபியாக வந்து தர்ஷன் ஜரிவாலா சூப்பராக பண்ணியிருந்தார், ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். ஒரு மொத்தமே 4 கேரக்டர்ஸ் தான் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணை பறி கொடுத்த அப்பா அவரும் நல்லா பண்ணியிருந்தார். டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபிலிம் இது. இதை வந்து திரைக்கதை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா போதையன் ராய் சௌத்ரி அப்படின்ற ஒரு இதுக்கான திரைக்கதை எழுதியிருக்காரு. டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா நிம்பல்கர். இந்த படம் வந்து என்னால் உண்மையிலே அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபி வந்து சௌரப் கோஸ்வாமி அவரும் சூப்பராக பண்ணியிருந்தார். மியூசிக் இதெல்லாம் வந்து ஓகே. ஸ்ரீகர் பிரசாத்தினுடைய எடிட்டிங்கும் சூப்பர் தான். டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து தமிழ் டப்பிங் பண்ணவங்களும் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள். netflix டீமுக்கும் வாழ்த்துக்கள். ரைட்டா? சரி, இப்போ டெக்னிக்கல் எல்லாமே okay. What is the minus point அப்படின்னா, மைனஸ் பாயிண்ட் அப்படின்னும் போது திரைக்கதைக்காக சில விஷயங்களை எழுதியிருக்காங்க. பெருசாக எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா உண்மை சம்பவத்தை எடுக்கும்போது அவங்க அப்படியே எடுத்துட முடியாது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அந்த செக்டர் இதையே வந்து அவங்க மாற்றி தான் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து நேரடியாக அதை வந்து அஃப்யூஸ் அதை நேரடியாக சொல்லக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் புனைவும் சேர்த்து தான் எடுத்திருக்காங்க. அதனால் அது மைனஸ்க்கு நான் போகல. What is the take away அப்படின்னா, படிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது இப்படி தான் போய் நிற்கும். ரெண்டாவது, இவனுங்களுக்கு எல்லாருமே வந்து அந்த பெண்ணடிமைத்தனம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் புறையோடி போனதுனால தான் நான் சொன்னது முன்னாடியே என்னென்னா, அந்த நிர்பயா கேஸில் எப்படி பாடம் கற்றுக் கொடுத்தேன்னு சொன்னான்னா அதே மாதிரி இதுலேயும் வந்து அவன் பாடம் கற்றுக் கொடுத்தான்னு சொல்லுவான். இவனுங்க எல்லாருக்குமே என்னென்னா, இவங்கெல்லாம் பெரிய இன்னும் பிஹெச்டி மாதிரிலாம் படித்தா மாதிரியும் பொம்பளைங்கெல்லாம் அவங்களோட பாடம் கற்றுக் கொடுத்துற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, சவுத்தை கம்பேர், அதாவது நார்த்தை கம்பேர் பண்ணும்போது சவுத்தில் வந்து ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்னா, இங்கே எல்லாமே மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு பெரியார் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதனால அதே நேரத்தில் படிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இங்கே படிப்பு நிறைய முக்கியமாக இருக்கிறதுனாலையும் அவன் கல்யாணம் பண்ணுறான், வீடு கட்டுறான், இஎம்ஐ ஓடிட்டு இருக்கான், வேலை இருக்குது, படித்தான் வேலை கிடைச்சிது, அப்படி இப்படி ஓடிட்டு இருக்கான் அவன் வாழ்க்கை. மற்றதை பற்றி அவனுக்கு யோசிக்கவே இல்லை. இங்கே இந்த மாதிரி கர்மாந்திரங்கள்லாம் இருக்கிறதுக்கு காரணம்னா அந்த படிப்பறிவு இல்லாததான் மிக முக்கிய காரணம் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவங்க தப்பு செய்யன்றதே அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அவன் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்ற மாதிரியான விஷயங்கள் அதுதான். அதில் what is the conclusions and ரேட்டிங்னா, கண்டிப்பாக வயது வந்தவர்களுக்கு மட்டும், இலகிய மனம் படைத்தோர் பார்க்காதீங்க. அதே நேரத்தில் ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஃபிலிம் இது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் வந்து அசத்திட்டானுங்க. அது மட்டும் கிடையாது, இந்திய அரசாங்கம் மட்டும் கிடையாது, அதிகார வர்க்கம் நினச்சா அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவில் இன்னும் அதிகம், அதை என்னெல்லாம் செய்யும் அப்படின்றதுக்கு கிளைமேக்ஸ் வந்து செம்ம கிளைமேக்ஸு. உண்மையிலே பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அன்பிலீவபிள், ஃபண்டாஸ்டிக். அதை வந்து முக்கியமாக அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து கூடயே இருந்தவன் வந்து டக்குன்னு வந்து அவன் சார்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குற இடம் இருக்குல்ல, அதுதான் இந்த இந்திய என்ன கட்டமைப்பு. அதை தான் வந்து அழகாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. 5க்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக 4 கொடுக்கலாம். அண்ட் உண்மையிலே எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம் அது. அதே மாதிரி அதை வந்து தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி அதை காட்சி அமைச்சதும் ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ தமிழ் டப்பிங் இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில், கண்டிப்பாக வயது வந்தவர்கள் மட்டும். வேற என்ன, இந்த படம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பார்வை ஒன்று இருக்கும்ல, அதை நிச்சயமாக மாறணும். அது மட்டும் கிடையாது, உண்மை சம்பவத்தில் அடிப்படையாக எடுத்த படம் அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்களேன், அதுதான் மேட்ரு. வேற என்ன, இந்த திரைப்படம் குறித்து உங்கள் கருத்துக்கள் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.